குவைத் முழுவதும் வானிலை படு மோசமாக இருக்கின்றது. ஆகவே ஓட்டுநர் மற்றும் தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருங்கள். அவசர இலக்கத்துக்கு ஏதாவது உதவிகள் தேவை என்றால் எமர்ஜென்சி கால் 112க்கு அழையுங்கள். குவைத் முழுவதும் வானிலை படு மோசமாக இருக்கின்றது. ஓட்டுநர்கள் மற்றும் பொதுமக்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். குவைத்தின் அப்தாலி பகுதியில் குவிந்துள்ள பனிக்கட்டிகள் விவசாய நிலப்பகுதியில். குவைத்தின் அப்தாலி பகுதியில் ஆலங்கட்டி மழை வெளுத்து வாங்கிக் கொண்டிருக்கின்றது. குவைத்தின் அப்தாலி பகுதியில் தற்போது நல்ல மழை பெய்கின்றது என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. குவைத்தின் சபா அல் ஹமட் பகுதியில் தற்சமயம் மழை பெய்து வருகின்றது. அத்தோடு குவைத்தின் கெய்தான் பகுதியிலும் தற்சமயம் மழை பெய்து கொண்டிருக்கின்றது. ஆகவே குவைத்தின் வானிலை தற்சமயம் படு மோசமாக இருப்பதினால் ஓட்டுநர் நண்பர்கள் மற்றும் தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் மிகவும் கவனமுடன் இருக்கும்படி அன்புடன் வேண்டி நிற்கின்றார்கள். தகவல் குவைத் தமிழ் பசங்க ஃபேஸ்புக் லைக் பேஜ்.